Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான லஞ்ச் மீல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு கட்டு கீரைக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நாலு அஞ்சு விசில் விட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இந்த கீரை சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கீரை வேணால் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, இந்த மாதிரி எந்த கீரை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ அரைக்கீரை தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதும் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் சாம்பார் பொடியும் சேர்க்க போகிறேன் அப்படின்றதுனால அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் அதுவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு எண்ணெயில் மசாலா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச பருப்பை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்ணி எவ்வளோ வேணுமோ சாம்பாருக்கு அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கோங்க. இப்போவே கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புளி கரைசல் வேண்டான்னா நீங்கள் வந்து தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸில் புளி எடுத்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணியில் கீரையை நல்லா அலசிட்டு கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். கீரையும் நல்லா வெந்துடும். மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போயிட்டு சாம்பாரும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். தட்டு போட்டு மூடாமல் கீரை சேர்த்துருக்கிறதுனால அப்படியே நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சாம்பார் உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப டேஸ்டியாக கீரை சாம்பார் ரெடி பண்ணிடலாம். பொரியலுக்கு கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புடலங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் புடலங்காவை எடுத்து இந்த சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பொரியலுக்கு இது போல் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மெல்லிசாக கட் பண்ணுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு நிமிஷம் நல்லா காயை வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். தண்ணி வந்து நிறையா சேர்க்கக்கூடாது, காய் வேகிறதுக்காக சும்மா ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். காயும் நல்லா வெந்து வந்துடும், அடி பிடிக்காமலும் இருக்குன்றதுக்காக தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கிறோம். அதுக்குள்ளே இன்னொரு பக்கம் மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தேங்காவை கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் புடலங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் கரண்டில் சும்மா அப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உடஞ்சி வந்ததுன்னா காய் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் ஃபஸ்ட்டே வெங்காயத்தோடையும் சேர்த்துருக்கேன், அரைக்கும் போதும் ஒன்று வந்து சேர்த்துருந்தேன். உங்களுக்கு முழுசாக பச்சை மிளகா சேர்க்க பிடிக்கலன்னா தேங்காய் கூடவே மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புடலங்காய் பொரியல் சாப்பிடவே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி நான் மதியம் எங்களோட வீட்டில் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். keerai sambar, புடலங்காய் பொரியல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட ஒரு பிளேட்டில் வடித்த சோறு, keerai sambar வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு சைடில் நிறைய புடலங்காய் பொரியல் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மிளகா வத்தல் இருந்துச்சு. அந்த மிளகா வத்தலையும் நான் வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்து பொரித்து வச்சுருக்கேன். அதோடு நம்ம கடித்து சாப்பிடுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார், கீரை குழம்பு, இந்த மாதிரி கீரை சாம்பார், அப்புறம் தயிர், மோர், இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வந்து இது போல் மிளகா வத்தல் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த மெத்தடில் லஞ்சுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.